இன்றைக்கி மார்னிங் பார்த்திங்கன்னா பிள்ளைங்களுக்கு ரசம் வச்சு, பருப்பு வச்சு, ரசம் வச்சு, சாதம் செஞ்சு லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். நைட்டு வந்து அவங்க அப்பா புரோட்டா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதை சூடு பண்ணி கொடுத்தேன். பிள்ளைங்க வந்து இந்த பருப்பை சேர்த்து சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. ஸோ இப்போ நம்ம வேலையை பார்த்துக்கிட்டே நம்ம சேவிங்ஸ் பற்றியும் இந்த வீடியோவில் பேசலாம். சேவிங்ஸ்னு சொன்னோன்னே வந்து எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும், நாமளும் மற்றவங்கள மாதிரி சூப்பராக வாழணும், நல்லா வாழணும், அவங்கள மாதிரி நகை வாங்கணும், அவங்கள மாதிரி வீடு வாங்கணும் அப்படின்னு நமக்குள்ள நிறைய பேருக்கு ஆசை இருக்கும். ஸோ அந்த ஆசையெல்லாம் நிறைவேற்றிக்கணுன்னா நம்மளும் வேலைக்கும் போகாமல் நம்ம வீட்டில் இருக்கோம் இல்லையா? ஸோ நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே எப்படியெல்லாம் நம்ம காசை சேவ் பண்ணலான்றது தான் நம்ம எண்ணமாக இருக்குது. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, எப்படி நம்மளோட திங்கிங் தாட்டும் வந்து எப்போவுமே வந்து மணி சேவிங்ஸ்லேயே இருக்கணும். மணி சேவிங்ஸுன்றதுனால நான் வந்து ஹெல்த்தை காம்ப்ரமைஸ் பண்ணி பணம் சேர்க்குறேன்றதெல்லாம் வந்து தவறான விஷயம். நம்ம பேசிக்கே வந்து ஃபுட்டு தான். ஃபுட்டில் வந்து நம்ம எந்த அளவுக்கும் நம்ம வந்து குறைச்சிக்கவே கூடாது. ஸோ ஃபுட்டை வந்து நல்லா ஆரோக்கியமாகவும் ஹைஜீனிக்காகவும் சாப்பிட்டு சாப்பிட்டது போக மற்ற விஷயங்கள்ல எப்படி சேவ் பண்ணுறா பண்ணலான்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எப்போவுமே வந்து நீங்கள் இப்போ ஒரு நூறுரூபா கடைக்கு கொண்டு போகிறீங்கன்னா ஐம்பது ரூபா எப்படியாச்சும் மிச்சப்படுத்தி கொண்டு வந்துடணுன்ற ஒரு எண்ணத்தோடு போங்க. ஸோ அந்த ஐம்பது ரூபாவை வந்து மிச்சப்படுத்தி கொண்டு வரீங்களா, அந்த ஐம்பது ரூபாவை நீங்கள் வந்து ஒரு உண்டியலில் போட்டு சேவ் பண்ணி வைங்க. சேவ் பண்ணி கண்டிப்பாக வந்து சிறுதுளி பெருவெள்ளங்க. இன்றைக்கி ஐம்பது ரூபா போடுறீங்களா, நாளைக்கு வந்து ஒரு இரநூறுபா கிடைக்கும் போது நீங்கள் நூறுரூபா மிச்சப்படுத்துவீங்க. ஏன்னா ஒரு தடவை சேவ் பண்ணி நீங்கள் பழகிட்டிங்கன்னா அந்த ஆசையை வந்து அடுத்தடுத்து சேவ் பண்ணுறதுக்கு உங்களை தூண்டிவிடும். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த விஷயத்தை மறந்துடாமல் பண்ணுங்கள். ஒரு உண்டியலை வாங்கி அதில் இன்றைக்கி ஐம்பது ரூபா இருபது ரூபா நீங்கள் மிச்சப்படுத்தினா அந்த இருபது ரூபா கொண்டாந்து உண்டியலில் போட்டு சேவ் பண்ணுங்கள். அந்த சேவிங்ஸ் தான் நம்மளை வந்து நிறைய விஷயங்களில் காப்பாற்றும். அந்த அந்த மாதிரி சேவ் பண்ணி நீங்கள் ஒரு தடவை மட்டும் சேவ் பண்ணி ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் சேர்த்துட்டு ஒரு அரை கிராமம் ஒரு கிராம் நகையை வாங்கி பாருங்கள். அந்த ஒரு தடவை நீங்கள் அந்த நகையை நீங்களாக சேவ் பண்ணி வாங்கிட்டீங்கன்ற ஒரு எண்ணமே வந்து அடுத்தடுத்து எப்படியெல்லாம் நம்ம மிச்சப்படுத்தி எப்படியெல்லாம் நகை வாங்கலாம்னு சொல்லி வாங்கி நம்ம நூறு கிராம் வரைக்கும் நம்ம சேர்த்துடலாம். சரிங்களா? நம்ம நம் அதுக்கெல்லாம் நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா நம்ம வந்து முயற்சி தான். ஸோ முதல்ல வந்து தேங்காய் சரடு இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் சேவ் பண்ணி வைங்க. இப்போ தேங்காய் உடைக்கிறீங்களா, முன்னால் நம்ம தூக்கி போட்டுருவோம் இல்லையா? இப்போ அந்த தூக்கி போடுற தேங்காய் சரடு கூட இப்போ வந்து ஒரு கிலோ எட்டு ரூபான்னு சொல்லி வாங்குறாங்க. அதே மாதிரி அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆன்லைன் ஷாப்பிங்கை மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நான் ஆன்லைனில் வாங்க மாட்டிங்களான்னு கேட்டிங்கன்னா நான் வாங்குவேன், பட் தேவைக்கு வாங்குவேன். என் கிச்சன் வந்து ரொம்ப சின்னது. ஸோ அதுக்கு வந்து நான் சில பொருட்கள் வாங்க வேண்டியது தான் வரும். ஸோ ஒரு ரேக் வாங்குறேன்னா அதுக்கு வந்து நான் என் கிச்சன் சின்னதாக இருக்கிறதுனால அந்த ரேக்லாம் வந்து எனக்கு தேவைன்றதுனால நான் வாங்குவேன். ஸோ உங்களுக்கு எது தேவை தேவை இல்லைன்றதை தெரிஞ்சிட்டு வாங்குங்க. ஸோ அவங்க வச்சுருக்காங்க இவங்க வச்சுருக்காங்க அதனால நான் வாங்குறேன் அப்படின்னு சொல்லி காசை வேஸ்ட்டாக செலவு பண்ணாதீங்க. அந்த காசை வந்து இன்றைக்கி சிறு துளி பெருவெள்ளம். அந்த காசை வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணுங்கள். முதல்ல இருபது ரூபா சேவ் பண்ணுங்கள். இருபது ரூபா மாதம் சேர்த்து பாருங்களேன், அறநூறுபா சேர்ந்துரும். டெய்லி உங்களால் இருபது ரூபா சேவ் பண்ண முடியும்னு சொல்லி நான் மனசில் இன்றைக்கி என்னால் இருபது ரூபா கண்டிப்பாக சேவ் பண்ண முடியும் அப்படின்னு மனசில் நினச்சி டெய்லி இருபது ரூபா எடுத்து வைங்க. ஒரு மாதத்துக்கு அறநூறுபா ஆயிடுச்சு. அதே மாதிரி ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபான்னு சேவ் பண்ணி பாருங்க, ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆச்சு. அப்போ ஆயிரத்தி ஐநூறுரூவான்னு கணக்கு போட்டு பாருங்கள், எவ்வளோ காசு வரும்? பதினெட்டாயிரரூவா. பதினெட்டாயிரரூவாக்கு நீங்கள் வந்து மூணு கிராம் நகை மேற்கொண்டு கொஞ்சம் காசை வந்து போட்டோ இல்லை அதுக்குள்ளே எவ்வளோ நகை வருமோ ஒரு ரெண்டு ரெண்டரை கிராம் நகை நம்ம வாங்கலாம். அப்படி மட்டும் ஒரு தடவை நீங்கள் காசு சேவ் பண்ணி நகையை வாங்கி பாருங்களேன். அடுத்தடுத்து அந்த ஆசையை வந்து உங்களை வந்து அடுத் இன்னும் நம்ம காசு சேவ் எதுலெல்லாம் மிச்சப்படுத்தி சேவ் பண்ணி நகை வாங்கலான்ற ஒரு எண்ணத்தை கொண்டு போய் விட்டுரும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு தடவை நகையை நீங்கள் வந்து சேவ் பண்ணி வாங்குங்க. அந்த ஆசைகளே வந்து நம்மளை வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போய் விட்டுரும். ஸோ ஒவ்வொரு ஆசைகளும் நம்ம வந்து நடத்தி காமிக்கணும்னா நம்மளோட முயற்சி தான் வந்து ரொம்ப முக்கியம். முயற்சி திருவினையாக்கும்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ அதனால் முயற்சி பண்ணுங்கள். உங்கள் முயற்சியை வந்து ஹெல்த்தியாக பண்ணுங்கள். எந்த மாதிரி விஷயங்கள் அதனால் பிள்ளைங்களை வருத்தியோ குடும்பத்தை வருத்தியோ காசு சேர்க்கணுன்னு நினைக்காதீங்க. ஸோ நம்ம தேவைகள் போக மிச்சத்தை கண்டிப்பாக சேவ் பண்ணுங்கள். அதாவது ஆடம்பரத்துக்காக அனாவசியமாக எதையுமே வாங்காதீங்க, தேவைக்கு வாங்குங்க. ஆடம்பரம் பண்ணுறேன், மற்றவங்க முன்னாடி நானும் மற்றவங்க வச்சுருக்காங்க நானும் வச்சுருக்கேன்னு மட்டும் நீங்கள் வாங்கி பழகிட்டிங்கன்னா அவங்களுக்கு ம அடுத்தடுத்து அந்த மாதிரி வாங்கணுன்ற எண்ணம் தான் வருமே தவிர்த்து காசு சேவ் பண்ணணுன்ற எண்ணம் வராது. அதனால் நீங்கள் தயவு செஞ்சு ஒரு தடவை நீங்கள் காசை சேவ் பண்ணி ஆறு மாதத்துக்குள்ளே உங்களால் ஐயாயிரரூபா சேவ் பண்ண முடியுமா? அந்த ஐயாயிரரூபாவில் எவ்வளோ நகை வருமோ அதை வாங்கி பாருங்களேன். அந்த ஒரு தடவை நீங்கள் வாங்கி அந்த டேஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு அதே மாதிரி நகை வாங்க ஆரம்பிச்சிடுவீங்க. இது கண்டிப்பாக என் லைஃப்பில் நடந்துச்சு. நான் முதல்ல நானாக ஒரு ஒரு கிராம் நகை வாங்கினேங்க. அடுத்தடுத்து நான் நானாக காசு சேவ் பண்ணி வச்சு நானாக வாங்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அந்த எண்ணம் வந்துகிட்டே இருக்கும். நம்ம அந்த அப்போ சேர்த்தோம்ல, அப்படி வாங்கணும்ல, இந்த மாதம் இந்த போன தடவை வாங்கினதை விட ஒரு அரை கிராம் கூட வாங்கணுன்ற ஒரு எண்ணம் வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப மோட்டிவேஷனாகவும் ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும்னு நம்புகிறேன். ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் ம மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த உங்கள் லைக் தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Thanks for வாட்சிங்.